ஜெயமால்யதா இது ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் கோவிலுக்கு அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டு அறநிலையத்துறையால் வாங்கப்பட்ட யானையின் பெயர்தான் ஜெயமால்யதா. இதன் பொருள் என்னவென்றால் ஜெயலலிதாவின் மாலை என்று பொருள். அமுக்த மால்யதா என்னும் காவியம் கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட காவியம். இது கிருஷ்ணதேவராயர் தனது முதல் மனைவியை தேடி ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தபோது ஆண்டாள் நாச்சியார் கதையை கேட்டு வடபத்ரசாயி கோவிலில் பதினோரு தினங்கள் தங்கியிருந்து ஆண்டாள் நாச்சியார் ரங்கமன்னார் திருமணத்தை பற்றி எழுதிய காவியம் அமுக்த மால்யதா. இதன் பொருள் என்னவென்றால் முத்துக்களால் கோர்க்கப்பட்ட மாலை என்று பொருள். இந்த காவியத்திற்கு பெயர்தான் அமுக்த மால்யதா. ஸ்ரீவில்லிபுத்தூர் யானையின் பெயர் ஜெயமால்யதா. இது யானைக்கு காரணப் பெயராக வைக்கப்பட்டது. இப்படிக்கு இசைவேளாளர் நல சமூகம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.